இன்றைக்கி வீடியோவில் நம்ம MYDEEN FARMS MADURAI YouTube சேனலில் இந்த வாரத்துக்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வாரத்துக்கான வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நம்மள்கிட்ட கேட்டிருந்தது என்னென்னா, அதாவது உங்களுடைய பண்ணையில் உங்களுடைய ஆடுகளுக்கு என்ன மாதிரியான தீவனங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காண்டி பொதுவாக ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணிட்டோம்னா நம்மளுடைய சேனலில் எப்பயுமே அந்த வீடியோஸ் இருக்கும். தேவைப்படுறவங்க அந்தந்த டைமில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். ஸோ நீங்கள் இப்போ பார்க்குற இந்த வீடியோவில் நம்ம போடக்கூடிய தீவனங்கள்லாம் கரண்ட்டில் நம்ம பண்ணையில் இருக்கிற ஆடுகளுக்கு தீவனமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் என்னென்ன பொருட்கள் கலந்துருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தேங்காய் புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, புண்ணாக்கு வகைகளில் இந்த 3 புண்ணாக்கு கலந்துருக்கிறோம். இது போக வந்து பார்த்திங்கன்னா துவரம் பொட்டு, உளுந்தம் பொட்டு, குச்சி புண்ணாக்கு வந்து சேர்த்துருக்குறோம். சோள வகைகளில் வந்து பார்த்திங்கன்னா மக்காச்சோளமும் சிகப்பு சோளமும் வந்து பார்த்திங்கன்னா இதில் சேர்த்துருக்கு. இப்போ நான் சொன்ன 7-8 வகையான பொருட்கள் வந்து இந்த தீவனத்தில் சேர்த்து நம்மளோட ஆடுகளுக்கு தீவனமாக போட்டுக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த தீவனங்களை பொறுத்தவரையில் நீங்கள் வந்து தனித்தனியாக வாங்கி நீங்கள் மிக்ஸ் பண்ணுறதா இருந்தால் மிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லை ரெடிமேடாக வாங்கி போடுறதா இருந்தாலும் போடலாம். ரெண்டுமே வந்து அவைலபிள் தான். இன்னொன்று, நம்ம சேனல்லே ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு தீவனம் வகை நம்ம பண்ணையில் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தது வந்து பார்த்திங்கன்னா போட்டு வந்திருப்போம். அப்போ அந்த மெத்தட் வந்து ஃபெயிலியரா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஃபெயிலியர்னு கிடையாது. பட் அதை காட்டிலும் இந்த தீவனம் வந்து நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டாக இருக்குது. ஆனால் விலை வந்து பார்த்திங்கன்னா ரேட் வந்து சேமாக இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த மெத்தடுக்கு வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தீவனத்தை வந்து ஆடுகளுக்கு தீவன ட்ரையில் வந்து பார்த்திங்கன்னா போட்டாச்சு. ஆடுகளுமே வந்து தீவனத்துக்காண்டி தான் வெயிட்டிங்கில் இருக்குது. நான் தான் இன்னும் செட்டு திறந்து விடாமல் இருக்கேன். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தீவனங்கள் போடும்போது நம்மளுடைய ஆடுகளை வந்து பக்கத்தில் நின்று வீடியோ எடுத்தால் தான் உண்டு. இல்லைனா மிச்ச நேரம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர களைச்சல். ஏன்னா நம்ம வந்து பண்ணை முறையில் தான் வளர்க்குறோம் அப்படிங்கிறதுனால ஆடுகள் வந்து கொஞ்சம் வெறிக்க தான் செய்யும். அதனால் இப்படி நம்ம தீவனங்கள் போடும்போது பக்கத்தில் நின்று வீடியோ எடுத்தால் தான் உண்டு. ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் தீவனங்கள் வைக்கும்போது கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தீவனத்தினுடைய அளவு. ஆடுகளுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மினிமமாக ஒரு 100 கிராம் அளவுக்கு வந்து தீவனத்தை வச்சு ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அந்த 100 கிராமை வந்து ஆடுகள் எந்த அளவுக்கு சாப்பிட்டு நல்லபடியாக செரிமானம் ஆகுதுங்கிறத செக் பண்ணிவிட்டு படிப்படியாக ஒரு வாரம் கழித்து 150 கிராம் ஆக்கணும். அதுக்கடுத்து வந்து அது அந்த 150 கிராம் நல்ல முறையாக செரிமானம் ஆகிறப்ப அப்படியே படிப்படியாக 200 கிராம் இந்த மாதிரி தான் கூட்டிக்கிட்டே கொண்டு போகணும். இது என்ன காரணத்தினால நான் அழுத்தமாக சொல்கிறேன்னா, நம்ம பண்ணையிலையுமே ஸ்டார்டிங்கில் இந்த தீவனங்கள் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது அளவுக்கு அதிகமாக வச்சு நிறையா குட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா தீவனங்கள் வந்து குடலில் லாக் ஆகி ரொம்ப பிரச்சனைகள் வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரம் வந்து ஆடுகளை வந்து பட்னியாக போட்டு குட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டு குறைஞ்சி இது மாதிரியான விஷயங்கள் இது பண்ணி தான் அப்புறம் தான் சரி பண்ணோம். ஸோ அதனால தான் கவனமாக சொல்கிறேன். இப்போ நம்ம குட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பழக்கிட்டோம். தீவனங்கள் வந்து கம்ப்ளீட்டாக எதுவுமே மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருச்சு.
இப்போ கரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையில் வந்து பெரிய கிடாய்கள் வந்து ஒரு 15-16 கிடாய்கள் இருக்குது. அதாவது பக்ரீத் டைமில் கறி மதிப்பு ஒரு 25 கிலோ 25 கிலோவுக்கு மேலே இருக்கிற மாதிரி ஒரு 15-16 கிடாய்கள் இருக்குது. ஆவரேஜாக ஒரு 15-16 கிலோ கறி மதிப்பு பக்ரீத் டைமில் வர மாதிரி ஒரு 4-5 குட்டிகள் இருக்குது. சரிங்களா? ஸோ இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நம்மகிட்ட வந்து வளர்ப்பு குட்டிகள் கேட்டு ஃபோன் பண்ணியிருந்தீங்க. சரிங்களா? ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், லாஸ்ட் ஒரு 2-3 வாரமாக நம்ம சேனல் வீடியோ எதுவுமே சரியாக போடலை. என்ன காரணம்னா நம்ம கொஞ்சம் வேறு வேலைகளாக இருந்ததுனால பண்ணைக்கு நம்மளால் ரெகுலராக வர முடியல. ஸோ குட்டிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த குட்டிகள் எல்லாமே விலை முடிஞ்சிருச்சு. ஓரளவுக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்காண்டி தான் வெயிட்டிங். சரிங்களா? இதை வந்து எல்லா குட்டிகளுமே ஓரளவுக்கு விலை முடிஞ்சிருச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு பேட்ச் டிரான்ஸ்போர்ட் போயிடுச்சு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறதுல இந்த செவலை மாதிரியே அந்த பின்னாடி நிற்கிற ஒத்தக்கண் கருப்பு, இது ரெண்டு தான் வந்து அவைலபிளாக இருக்குது. சரிங்களா? ஸோ வளர்ப்பு குட்டிகள் வந்து நல்ல சைஸான குட்டிகள் மட்டும்தான் எடுக்கணும் அப்படிங்கிறதுனால ரொம்ப செலக்டிவாக தான் குட்டிகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப வத வதன்னு எடுக்காமல் ரொம்ப செலக்டிவாக மட்டும்தான் குட்டிகள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். குட்டிகள் என்ன சைஸில் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி கொம்பு வந்து நல்லா வெளியே தள்ளி இருக்கிற மாதிரி, அதாவது ஒரு 4 மாத குட்டிகள் மட்டும்தான் எடுத்து வளர்ப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ அதுதான் கம்ப்ளைண்ட் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த சைஸ் குட்டிகள் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த குட்டிகள் வந்து நம்ம பண்ணையில் என்ன தீவனங்கள் எடுக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த பெரிய கிடாய்களுக்கு வைக்கக்கூடிய அந்த கலப்பு தீவனம் தான் எடுக்குது. எதுக்கு நான் வந்து தீவனத்தை மென்ஷன் பண்ணி சொல்கிறேன்னா, குட்டிகள் வந்து ஒரு 3 மாதத்துக்கு மேலே நெருக்கி ஒரு 4 மாதத்துக்கு இருந்தால் தான் இந்த தீவனங்களை வந்து எடுத்து குட்டிகள் வந்து சாப்பிட்டு செரிமானம் ஆகிறது கரெக்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் இந்த சைஸ் குட்டிகள் மட்டும்தான் இப்போதைக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரியான சைஸ் குட்டிகள் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நிறைய பேர் எதுக்குன்னா பால் குடிக்கிற குட்டி மாதிரி வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டு கான்டாக்ட் பண்ணுறீங்க. அதை நம்ம எடுக்கிறது இல்லை. ஸோ ஓரளவுக்கு நல்லா தீவனம் எடுக்கக்கூடிய சைஸில் குட்டிகள் தேவைப்பட்டால் நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.